பிரேத தோஷம்னா என்ன தெரியுங்களா? பிரேதம் என்னென்ன கொடுமையெல்லாம் பண்ணும் தெரியுமா? உங்க ஜாதகத்துல பிரேத தோஷம் இருந்தால் உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கும் பிரச்சனை வரும். அதே நேரத்துல குழந்தை பிறக்கிறதுல பெரிய ப்ராப்ளம் வரும். இதை பத்தி தெரியுமா? இதுக்கு காரணம் மாந்தி. மாந்தி யாருன்னு தெரியுங்களா? உங்க ஜாதகத்துல மான்னு ஒன்று போட்டிருக்கோம், பாத்திருக்கீங்களா? நிறைய ஜோதிடர்கிட்ட போனா மாந்தி தோஷம் மாந்தி தோஷம். யார் இந்த மாந்தி? மாந்தியால என்ன பிரச்சனை? இவர் எப்படிதான் சரி பண்றது? அதை பத்தி இப்ப பார்ப்போம் பாருங்க. சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். மாந்தி சனீஸ்வரருடைய பிள்ளை. சனீஸ்வரருக்கு ரெண்டு பிள்ளைங்க. ஒன்னு பாத்தீங்கன்னா மாந்தி, இன்னொன்னு குளிகன். மாந்தி என்றது பிரேதமாக கருதப்படுது. ஓகேங்களா? இவர் தான் உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் சில கர்மாக்களால் வரக்கூடிய பிரச்சனையால சில தோஷங்களை கொடுப்பார். குழந்தை பாக்கியம் பிறக்கிறதுல பாதிப்பு கொடுப்பார். அது கர்ப்பப்பையில அந்த கருவை சேர விடாம கழிச்சு விட்டுருவார் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது போல நிறைய விஷயங்கள் அவரை பத்தி சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் என்னன்னா இது கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இப்போ மாந்திக்குன்னு எங்க கோவில் இருக்கா? ரைட், இருக்கு. மாந்தி பரிகார ஸ்தலம்னா ரெண்டு இருக்கு மொத்தம் இந்தியாவில, உலகத்திலே ரெண்டு தான். ஒன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு, இந்த கோவில்ல இருக்கக்கூடிய மாந்தி தோஷ பரிகாரம் செய்யறாங்க. மாந்தீஸ்வரர் அங்க இருக்கிறார். அவர் பாத்தீங்கன்னா அங்க அந்த கோவிலுடைய முக்கியமான விஷயம்னா சனிக்கிழமை மாத்திரமே இந்த மாந்தி தோஷத்துக்கு இந்த பரிகாரம் செய்யறாங்க. இல்ல சனிக்கிழமை தவிர மற்ற நாள் தான் போக முடியும் அப்படின்ற ஒரு சூழல் வந்தால், ஏன் இந்த விஷயம் சொல்றேன்னா, வேற ஊர்ல இருந்து என்கிட்ட பேசும்போது கேட்டாங்க, எங்களால அந்த விசா பிரச்சனை எல்லாம் இருக்கு, குறிப்பிட்டு இந்த நாள்ல வந்து வர முடியாது, நான் வீக்னஸ் வந்து என்ன பண்றது? அவங்களுக்கு உண்டான புராதனமான ஒரு கோயில் இருக்கு. அதை சொல்லி கும்பகோணத்து பக்கத்துல பாத்தீங்கன்னா திருநறையூர் அப்படின்ற நாச்சியார் கோவில்ல இருக்கக்கூடிய திருநறையூர் இந்த ஸ்தலம். ஓகேங்களா? இங்க சனி பகவான் பொங்கு சனியா உட்காந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? இங்க குளிகனும் மாந்தியும் ரெண்டு பேரும் பக்கத்துல உட்காந்துருக்காரு. பக்கத்துல இங்க பண்ணக்கூடிய இந்த பரிகாரம் மிக விசேஷம். ஓகேங்களா? மாந்தி தோஷத்தை நிவர்த்தி செய்துட்டா குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இருந்தா குழந்தை பிறந்துடும். திருமண தடை இருந்தா திருமண தடை சரியாகும். பிரேத தோஷம் அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு இந்த பூர்வ ஜென்மத்தில் நீங்க செய்த பாவத்துடைய தொடர்ச்சி, இது இல்லாம இந்த கொலை செய்வதால் வரக்கூடிய தோஷங்களும் இதுவும் வரும். இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த தோஷம் வந்தால் எல்லா காரியமும் தடையாகும். வயிறு சம்பந்தப்பட்ட, அடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதே போல நெஞ்சு எரிச்சல், இந்த பிரச்சனைகளும் வரும். ஸோ இது எல்லாத்துக்கும் இவரும் ஒரு காரணம். அந்த மாந்தி எங்க உங்க ஜாதகத்துல உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும். பார்த்து அதை உட்காந்துருக்கிற இடத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். எந்த கிரகத்தோட உட்கார்ந்து அந்த கிரகத்தை இன்னும் கெட்டதா மாத்திடுவார். அதனால மாந்தியை பார்த்து மாந்தி பரிகாரம் செஞ்சுக்கிறது ரொம்ப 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 விசேஷம். அதோடைய பலனும் மிக பெருசு. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம். சாய்ராம். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல சந்தேகங்களையும் வாழ்வியல் சம்பந்தப்பட்ட பல சந்தேகங்களையும் என்ற கேள்வியா கேட்குறீங்க. நிறைய பேருக்கு அதுக்குண்டான பதிலை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சந்தேகங்கள் என்ன இருந்தாலும் சரி, அதை நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுங்க. நீங்க கேட்குற மேக்சிமம் கேள்விகளுக்கு நான் பதிலை கொடுத்துறேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வீடியோவா நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். ஏன்னா அது பலருக்கு உண்டான சந்தேகம் பலருக்கு போய் சேரட்டும். சாய்ராம். நல்லது நடக்கும்.